H M P V, human metapneumovirus, குழந்தைகளுக்கு பாதிக்கக்கூடியது, குறிப்பாக ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு. இது சுரப்பி பாதிப்புகளையும் சில நேரங்களில் தீவிர சுவாச பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடும். எனவே, குழந்தைகளை பாதுகாக்க பெற்றோர்கள் பின்வரும் பரிந்துரைகளை கடைபிடிக்கலாம். குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வழிமுறைகள். ஒன்று. கைகளை அடிக்கடி கழுவுதல். சோப்பும் தண்ணீரும் பயன்படுத்தி குறைந்தது இருபது விநாடிகள் கைகளை கழுவவும். வெளியிலிருந்து வீட்டுக்கு வந்ததும் மற்றும் உணவுக்கு முன்னும் கழுவுவது அவசியம். இரண்டு. மாஸ்க் அணிவிப்பு. நெருக்கமான இடங்களில் அல்லது பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது மாஸ்க் அணியச் சொல்லுங்கள். மூன்று. சுத்தம் செய்யுதல். குழந்தைகள் தொடும் இடங்களை, கணினி, விளையாட்டுப் பொருட்கள், டேபிள் சுத்தமாக வைத்திருங்கள். குழந்தைகள் பிறரின் தண்ணி பாட்டில், உணவு போன்றவை பகிர்ந்து பயன்படுத்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நான்கு. இறுக்கமான சுவாச சிக்கல்கள் வந்தால் மருத்துவ உதவி பெறவும். குழந்தைக்கு மூச்சுத்திணறல், சுவாச சிக்கல் அல்லது தீவிர காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். பெற்றோர்களுக்கு அறிவுரை. ஒன்று. தூய்மை பின்பற்றுங்கள். சுத்தமான சூழலை பாதுகாத்து குழந்தைகளுக்கு நல் பழக்கங்களை உருவாக்குங்கள். இரண்டு. அறிகுறிகளை கவனிக்கவும். இருமல், மூக்கடைப்பு, காய்ச்சல் போன்றவை நீண்ட நாட்களாக இருந்தால் மருத்துவரை அணுகவும். மூன்று. நிலையான தூக்கம் மற்றும் ஆரோக்கியமிக்க உணவு. குழந்தைகளுக்கு தினமும் ஆரோக்கியமிக்க உணவு, பழம், காய்கறி கொடுங்கள். அவற்றை இருமல் மற்றும் காய்ச்சலுக்கு எதிராக சக்தி வாய்ந்ததாக வைத்திருக்கும். நான்கு. மற்ற நோயாளர்களை தவிர்க்குங்கள். குழந்தைகளை யால் பாதிக்கப்பட்டவர்களிடம் இருந்து தூரமாக வைத்திருங்கள். ஐந்து. பதற்றம் கொள்ள வேண்டாம். பெரும்பாலான H M P V பாதிப்புகள் லேசானவை, சில நாட்களில் சரியாகிவிடும். மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றுவது போதுமானது. நோய் பாதிப்பு ஏற்பட்டாலும் சீரான சிகிச்சை மூலம் குழந்தைகள் மீண்டு வரலாம்.